Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில செடி, கொடி, ஃப்ரூட்ஸ், மரங்கள் அப்படின்னு சொல்லி தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா Pineapple. இந்த Pineapple ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய எக்ஸ்ப்ளோரர்ஸ்ல அந்த Pineapple ஐ முன்னாடி பார்க்கும்போது என்ன குத்துது, இதெல்லாம் சாப்பிட்ற பொருள் இல்லை போல அப்படின்னு சொல்லி தூக்கி வீசி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பைன் கோனை பார்த்த ஒரு சில எக்ஸ்ப்ளோரர்ஸும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க Pineapple ஐ. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பைன் கோன் ஷேப்லேயே இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. கட் பண்ணி பார்த்தா உள்ள ஆப்பிள் மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே பைன் கோன் ஆப்பிள் அப்படியே நாளடைவில் இது Pineapple ஆச்சு. ஸோ இந்த நேம் தான் Pineapple அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே தவிர்த்து Pineapple அப்போ கண்டுபிடிக்கும் போதே அதுக்கு Pineapple அப்படின்லாம் பேர் வைக்கலன்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. பொட்டானிக்கலுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது Avocado அண்ட் பம்கின் இது ரெண்டுமே ஃப்ரூட்ஸ் தான், இது வெஜிடபிளுடைய கேட்டகரியிலேயே வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அதோடைய சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக அதை டிரைவ் பண்ணது அப்படியா இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் வெஜிடபிளாக இருந்தால் என்ன, ஃப்ரூட்ஸாக இருந்தால் என்ன, Avocado இது வந்து பம்கின் அப்படின்னு சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்ல வேண்டியதான். குங்குமப்பூ சாஃப்ரான்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா அதுவும் பூக்கள்ல இருந்து தான் வருது. கிராக்கஸ் சட்டிவஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூலிருந்து வரக்கூடிய அந்த சென்டர் ஸ்டெம் தான் நாம எல்லாரும் குங்குமப்பூவா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்தியா, ஈரான், பொதுவாக இந்தியா அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், குங்குமப்பூ குடிச்சா கலராயிரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே சயின்டிஃபிக்காக அது வேற டிபார்ட்மெண்ட். பட் இருந்தாலும் இந்த குங்குமப்பூவில் ரைஸ் பண்ணுறது, இந்த குங்குமப்பூ வச்சு நிறைய நிறைய டிஷ்ஷஸை பண்ணுறது, மெடிடேரியன் குக்கிங்கில் குங்குமப்பூவை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த குங்குமப்பூ தான் டெஃபினட்டாக பூலிருந்து வருது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பட் அதுதான் உண்மை. எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல யூஎஸோடைய ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் மெக்சிகோல இருந்து யூஎஸ்க்கு கொண்டு வந்தார் இந்த செடியை அப்படின்ற காரணத்தினால, அதாவது அவருடைய பேரு ஜோயல் பாயின்செட். ஸோ அதனாலேயே அவரோட பேரை இந்த செடிக்கு வச்சுட்டாங்க. அதுதான் பாயின்செட்டியஸ் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்ம கூப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். எப்பவுமே ஆஃபீஸில் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கண்டிப்பாக இது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளில் இதை வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவருடைய பேர் தான் அந்த செடிக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே பெருமையா இருக்கு. cranberries எல்லாமே ஏன் தண்ணியில போட்டா மிதக்குது, ஏன் தூக்கி போட்டா பவுன்ஸ் ஆகுது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு ஸ்மால் ஹேர் பேக் அதுக்குள்ள இருக்குமா. ஸோ அதனால தான் அது தூக்கி போட்டால் வந்து பவுன்ஸ் ஆகுது, தண்ணியில் மிதக்குது. அண்ட் அதோடைய ஃப்ளோட்டிங்கான கெப்பாசிட்டியே அந்த cranberry யே இம்மா துண்டு தான் இருக்கும். அதுக்குள் இருக்கக்கூடிய ஹேர் பேக்கா அப்படின்னு சொல்லி வியக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் அன்பிரான்ச்டு பிளான்ட் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த டைட்டன் ஆரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஸ்மெல் இதுல இருந்து வரும் அப்படின்றத தாண்டி பார்க்கவே எவ்வளோ பெருசு, இதால ஃபிஃப்டீன் ஃபீட் ஹைட் வரைக்கும் வளர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஜைஜான்டிக்கான ஒரு ஃப்ளவருங்க. நீங்க போய் பக்கத்துல நிற்கவே முடியாது, நின்று தானே பார்க்க முடியும். பட் நின்னாலே நாத்தம் கொடல புடுங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ கொடுமையான ஸ்மெல் வரக்கூடியது எதுவா இருந்தாலும் லார்ஜஸ்ட் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லும் போது அதுக்குன்னு தனி ரெகக்னேஷன் கிடைக்க தானே செய்யுது. மெடிடேரியன் போர்ஷன்ல வளரக்கூடிய ஓலாண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளவர் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அழகுல ஆபத்து இருக்கு அப்படின்றதுக்கு இந்த ஃப்ளவர் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா இது டாக்ஸிக்கை மட்டுமே தான் வெளியே விடும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு ஃப்ளவராகவும் இது பார்க்கப்படுது. கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். பிரான்ஸ்ல மே ஃபர்ஸ்ட் எப்பவுமே லில்லி ஆஃப் the வேலி அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனாக நடக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை ரொம்ப பிடிக்குமோ, அதுக்கு காதலியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பொக்கே கொடுப்பாங்களா. அந்த ஃப்ளவர் பொக்கே எதுக்குன்னா அவங்களுடைய ஹெல்த்தும் அண்ட் அவங்களுடைய லைஃப் எப்பவுமே ப்ராஸ்பரஸ் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். எப்பவுமே மே ஃபர்ஸ்ட் தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்கு. அதனாலேயோ என்னமோ தெரியல, எப்போனாலுமே சரி பேசாமல் ஃப்ரான்ஸு கிளம்பி போகலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். இன்னைக்கு செடி கொடி அண்ட் மரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய தெரியாத விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.